உங்கள் வீட்டில் ரெண்டு கோழி இல்லை மூணு கோழி வச்சு வளர்க்குறீங்களா? உங்களுக்கான இன்குபேட்டர் தான் இது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் ரெண்டு கோழி வச்சுட்டு இருக்கேன், ஒரு கோழியை அவைத்துக்காக முட்டை வச்சுட்டுனா அது முட்டையை விட மாட்டேங்குது. ஸோ அது ஒரு மூணு மாதம் ஆகுது குஞ்சு பொரிச்சு குஞ்சுகளை பிரித்து விடுறதுக்கு அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு இருபது முட்டை இன்குபேட்டரை நம்ம விவசாயம் காப்போம் டீம் கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். இதோட சிறப்பு என்னன்னா, நம்மளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாக்ஸில் தண்ணி வைக்கிற டப்பா, அதே போல் முட்டை வைக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு பிளாஸ்டிக் அட்டை மாதிரி கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் இது எதுக்குன்னா நீங்கள் ஒரு பதினெட்டு நாளுக்கு அப்புறம் இந்த ஓட்டை இருக்கிற அந்த மூடியை எடுத்துகிட்டு இப்படி வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு ரெண்டு மூணு துணியை விட்டு எடுத்து இது மேலேயே விடணும் தண்ணியிலேருந்து. என்னென்னா அப்போ தான் அந்த இம்யூனிட்டி வந்து நம்ம அதிகப்படுத்துறதுக்காக கொடுத்துருக்கோம். நம்ம நூற்றி இருபது முட்டை வைக்கிற இன்குபேட்டரில் ரெண்டு டப்பா தண்ணி வைக்க சொல்லுவோம். ஸோ இது இடம் ரொம்ப சின்னது, ஒரு இருபது முட்டை வைக்கிற இன்குபேட்டர்ன்றதுனால நம்ம இந்த ஒரு மெத்தட் கொடுத்துருக்கோம். அடுத்ததாக நீங்கள் நார்மலாக பார்க்குற தெர்மாஸ்டேட்டு, ஓல்ட்ரு, அதோட ஒரு ஃபேனு, டிசி ஃபேனு, ஒரு பல்பு, அதோட பார்த்தீங்கன்னா இந்த தெர்மாஸ்டேட்டு சென்சிங் ஒயர், அவ்வளோதான். இதில் நீங்கள் தாராளமாக இருபது முட்டை வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ட்ரே முட்டை வச்சுருக்கோம். இதில் எப்படி பிடிக்குது எப்படி வைக்கணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் முட்டையை நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணிக்கணும். முட்டையை எப்படி செக் பண்ணணும், அதில் என்னென்ன இருந்தால் முட்டைலாம் வைக்கக்கூடாதுன்றது ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் யூடியூப்பில் பாருங்கள், தேடி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருப்போம் முட்டைலாம் எப்படி அடை வைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இது போல் தான் நீங்கள் அடுக்கணும். முட்டையை அடுக்க சொல்ல மார்க் பண்ணணும். ஒரு பக்கம் ஒரு பக்கம் மார்க் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் மார்க் பண்ணாத விட்டுருங்க. அப்போ தான் நீங்கள் ரொட்டேட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம வச்சுட்டே இருக்கோம். நீங்கள் அப்படியே எண்ணி பார்த்துட்டே வாங்க எத்தனை முட்டை இருக்குன்னு. முட்டையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே இருக்கிற முட்டையை வைக்கணும். முட்டையை முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுங்கள், அதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி வைக்கிற டப்பா இங்கே வச்சுடுங்க, ஏன்னா அது ஒரு பக்கம் இருக்கும். மற்றபடி நீங்கள் முட்டையை வச்சுட்டே வாங்க. இது என்ன முட்டைனா இது சோனாலி கோழி முட்டைங்க, கொஞ்சம் பெருசு பெருசாகவே இருக்கும். நீங்கள் நார்மலாக உங்களுடைய நாட்டுக்கோழி முட்டைனா தாராளமாக இருபது முட்டை பிடிக்கும். இப்போ இதில் எத்தனை வந்திருக்குன்னு எண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம இதில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா பதினெட்டு முட்டை தான் வைக்க முடிஞ்சுது. என்ன காரணம்னா இது வந்து சோனாலி கோழி முட்டைங்க. சோனாலி முட்டைன்றது ரொம்ப பெருசாக இருக்கும். நீங்கள் இதுவே சிறுவிட கோழி முட்டைனா இருபது முட்டை வைக்கலாம் தாராளமாக. ஆவரேஜாக ஒரு பதினெட்டு பத்தொம்பது முட்டை வைக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முட்டையோட சைஸ் பாருங்கள். இந்த சோனாலி முட்டைங்களாம் எவ்வளோ பெருசு பெருசாக நீட் நீட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இதனால தான் நம்மளால் இருபது இந்த முட்டைலாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது. இதெல்லாம் வைக்கக்கூடாது, இதெல்லாம் ரிஜெக்ட் ஆன முட்டை. நான் உங்களுக்கு சாம்பிளுக்காக சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு வந்தோம், அதை காட்டுறோம் உங்களுக்கு. மற்றபடி நீங்கள் இது போல் முட்டையை வச்சுட்டு தண்ணி வச்சுட்டு தண்ணியை மூடிட்டு, தண்ணி இருக்கணும் எப்பயுமே. இன்குபேட்டரில் தண்ணி இல்லைனா இம்யூனிட்டி கிடைக்காது. அப்படியே நீங்கள் மூட வேண்டியது தான். அதே போல் இந்த பல்பு வர பக்கத்தில் இந்த தண்ணி டப்பா வைக்காதீங்க. தண்ணி டப்பா இந்த பல்ப் இந்த கேப்பில் வைங்க. வச்சுட்டு அவ்வளோதான், நீங்கள் அப்படியே மூட வேண்டியது தான். இதில் ஹோல்ஸ் எல்லாமே வந்திருக்கும். இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு இன்குபேட்டரில் இந்த ஹோல்ஸ் வரல அப்படின்னா நீங்கள் ஹோல்ஸ் போட்டுங்க. இதில் இருக்கிற போல் இந்த ஹோல்ஸ் எதுக்காகனா காற்று போகிறதுக்காக. காற்று போனால் தான் அந்த குஞ்சுங்க நல்லா சுவாசிச்சு சூப்பராக பொரிச்சு வரும். இப்போ நம்ம சுவிட்ச் போட்டு பார்ப்போம். உங்களுக்கு தெரியும் பல்பு எரியுது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஃபேனும் ரன் ஆகிட்டு இருக்குது. இதில் டெம்பரேச்சரும் ஏறிட்டு இருக்குது. முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். இது நம்ம இப்போ தான் ரன் பண்ணுறதுனால நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்குது. இதே போல் உங்களுக்கு இன்குபேட்டர்ஸ் தரமாக வேணும்னா நீங்கள் விவசாயம் காப்போம் டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கும் வாரண்டி இருக்குது. நம்மக்கிட்ட இருக்க எல்லா இன்குபேட்டருக்குமே வாரண்டி இருக்குது. ஸோ கட்டாயம் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் வீடியோ டிஸ்பிளேல தரேன். நன்றி நண்பர்களே.